உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வர அத்துணை விதமான நல்ல பலன்களையும் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் அன்றாடம் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், சேலம் மாவட்டம் ஆத்தூரில் தலையாட்டி விநாயகர் உள்ளார். ஆம்பூர் வேம்புலி அம்மன் ஆலயத்திலே உள்ள விநாயகருக்கு ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று பிரம்மாண்டமான லட்டு தயாரித்து படைப்பதை பக்தர்கள் வழக்கத்தில் வைத்துள்ளனர். அன்பர்கள் இதை கவனத்தில் கொண்டு தியானித்து அவரை தினமும் வணங்கி வர அற்புதமான அதிசயங்கள், மாற்றங்கள், உங்களுக்கு மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் அனைத்தும் நடப்புக்கு வரும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 2/7/2024, கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆனி 18வது நாள். ஸ்ரீரங்கம் நம்பெருமான் சந்தன மண்டபம் எழுந்து அருளல். திருச்செந்தூர் முருகன் பவனி, சர்வ ஏகாதசி, கூர்ம ஜெயந்தி, கார்த்திகை விரதம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, பிறகு 10:45 11:45 வரை, பிறகு 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை.
யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. குளிகை மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. திதி ஏகாதேசி காலை 9:24 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பரணி காலை 6:33 வரை. அதற்கு பிறகு கார்த்திகை நள்ளிரவு கடந்து அதிகாலை 4:51 வரை. யோகம் சித்த அமிர்த யோகம். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்று கீழ்நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் பெறுகின்ற நட்சத்திரங்கள் உத்திரம், சித்திரை. சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி கன்னியா ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய நாளிலே பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது தங்களுடைய திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது நாம் ஜோதிட சிறுகுறிப்பை காணலாம். லக்னபாவத்தை நாம் பார்த்து அதை பற்றிய விவரங்களை நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். லக்னாதிபதி என்பவர் யார் என்றால் லா என்று போடப்பட்ட இடத்திலே உள்ள ராசியும் அந்த இடத்திலே நிற்கின்ற அந்த வீட்டுக்கு உரிய அதிபதிதான் லக்னாதிபதி என்று அழைக்கப்படுகிறார். உதாரணத்திற்கு உங்களுடைய லக்னம் மேஷ லக்னமாக இருந்து அதனுடைய அதிபதி எந்த வீட்டில் இருக்கிறார் என்பதை நீங்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அந்த வீட்டில் அந்த வீட்டிற்கு உண்டான பலாபலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது லக்னாதிபதி அவர் இருக்கின்ற சொந்த வீட்டிலே இருந்தார் ஜாதகர் சுகமாகவும் நன்றாகவும் வாழ்வார். அதே லக்னாதிபதி அவர் இருக்க வேண்டிய வீட்டில் இல்லாமல் பக்கத்து வீட்டிலே, அதாவது இரண்டாவது வீட்டிலே இருந்தார் செல்வ செழிப்புடன் வாழ்வீர். ஜாதகருக்கு குடும்பத்திற்கான பணம் வந்து கொண்டிருக்கும். லக்னாதிபதி மூன்றாவது வீட்டிலே இருந்தால் செல்வாக்கு இருக்காது. ஜாதகரின் சகோதர சகோதரிகள் பலனடைவர். ஆனால் அவர்களால் ஜாதகர் பலனடைய மாட்டார். லக்னாதிபதி நான்காவது வீட்டில் இருந்தார் சுகமாக வாழ்வீர்கள். தாயை கடைசி வரை காப்பாற்றுவீர்கள். வீடு வாகனங்களால் ஜாதகர் ஆதாயம் அடைவார். எல்லா சுகங்களும் அமையும். லக்னாதிபதி ஐந்தாவது வீட்டில் இருந்தார் ஜாதகர் அவருடைய குழந்தைகளால் ஆதாயம் அடைவார். லக்னாதிபதி ஆறாவது வீட்டிலே இருந்தால் எந்தவித பலனும் இல்லை. ஜாதகரின் பணம், செல்வாக்கு எல்லாம் எதிரியின் கையில் இருக்கும். அடிக்கடி கடன் தொல்லை ஏற்படும். அடிக்கடி நோயால் அவதிப்படும். இப்படிப்பட்ட ஜாதகர் அவர் நிற்கின்ற இடத்தை வைத்து ஜோதிட விற்பன்னர்கள் வல்லுநர்கள் கணிக்கின்ற அந்த நிலையை நாம் குறித்து கொண்டு நம் சொந்த ஜாதகமோ அல்லது நாம் பார்க்கின்ற ஒரு ஜாதகமோ லக்னாதிபதி எங்கே இருக்கிறார், அதனால் அவர்களுக்கு நன்மையா தீமையா என்று கண்டறிந்து சொல்லி அவர்களுக்கு வழி நடத்த இந்த சிறு குறிப்பு உதவும். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ்பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பிலே நாம் இன்று தினப்பலனுக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், பணத்தில் மிதக்கும் ராசிகள், கடகத்திலே நுழையும் சுக்கிரன், பணத்தில் நுழைய போவது யார்? ஜூலை மாத தொடக்கத்திலே சந்திர பகவானின் சொந்தமான ராசிக்கான கடக ராசிக்குள் சுக்கிரன் நுழைகிறார். இது அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு ராஜயோகத்தை கொடுக்க உள்ளது. அது எந்தெந்த ராசிகள் என்பது குறித்து இங்கே காணலாம். நவ கிரகங்களிலே ஆடம்பர கிரகமாக விளங்கக்கூடியவர் தான் சுக்கிரன். இவர் அசுரர்களின் குருவாய் திகழ்ந்து வருகிறார். சுக்கிர பகவான் காதல், அழகு, ஆடம்பரம், சொகுசு, செல்வம் உள்ளிட்டவைகளுக்கு காரணியாக சுக்கிரன் ஒரு ராசியில் உச்சம் பெற்றால் அவர்களது அனைத்து விதமான யோகங்களும் கிடைக்கும் என்ற ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. சுக்கிர பகவான் 30 நாட்களுக்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். இவருடைய இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். தற்பொழுது தனது சொந்தமான ராசியான ரிஷப ராசியிலே சுக்கிரன் பயணம் செய்து வருகின்றார். இவருடைய ராசி மாற்றம் மட்டுமல்லாமல் அனைத்து விதமான செயல்பாடுகளும் அனைத்து ராசிகளுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையிலே ஜூலை மாத தொடக்கத்திலே சந்திர பகவானின் சொந்தமான ராசியான கடக ராசிக்குள் சுக்கிரன் நுழைகிறார். இது அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு ராஜயோகத்தை கொடுக்க உள்ளது. அது எந்தெந்த ராசிகள் என்பது குறித்து இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே கடக ராசி. உங்கள் ராசியின் முதல் வீட்டிலே சுக்கிரன் நுழைகின்றார். இதனால் உங்களுடைய ஆளுமை திறன் அதிகரிக்கும். பணம் சம்பாதிப்பதற்கான புதிய வழிகள் உண்டாகும். நிதி நிலைகள் நல்ல முன்னேற்றமாக இருக்கும். நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலைகள் அனைத்தும் முடிவடையும். திருமண வாழ்க்கையிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருமணமாகாதவருக்கு விரைவில் திருமணம் கைகூடும். கூட்டு தொழில் முயற்சி உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். எடுத்துக்கொண்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும். அடுத்தது thulam ராசி.
உங்கள் ராசியிலே 10வது வீட்டிலே சுக்கிரன் பயணம் செய்ய போகின்றார். இதனால் உங்களுக்கு வேலை மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலை செய்யும் இடத்திலே சம்பள உயர்வு மற்றும் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். திட்டமிட்ட வேலைகள் அனைத்தும் வெற்றிகரமாய் முடிவடையும். மற்றவர்களிடத்தில் மரியாதை அதிகரிக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். அடுத்தது மிதுன ராசி. உங்கள் ராசியின் இரண்டாவது வீட்டிலே சுக்கிரன் பயணம் செய்ய போகின்றார். இதனால் உங்களுக்கு எதிர்பாராத நேரத்தில் நிதி ஆதாயங்கள் இருக்கக்கூடும். பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டாகும். புதிய வழிகளில் உங்களுக்கு நல்ல யோகம் கிடைக்கும். நிதி நிலைமையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். எடுத்துக்கொண்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும். பேச்சு திறமையால் காரியங்கள் அனைத்தும் முடிவடையும். வேலை செய்யும் இடத்தில் உயர் அதிகாரிகளோடு உங்களுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். வேலை செய்யும் இடத்திலே பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். சிக்கி கிடந்த பணம் உங்களை தேடி நாடி ஓடி வரும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, மேலும் ஜோதிட வழிகாட்டுதலை நாம் இந்த பகுதியிலே பேசி வருகின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்ற ஒரு பகுதியிலே உங்களுடைய ஜோதிட அறிவை விருத்தி செய்து மற்றவர்களுக்கு உதவி செய்யலாம். அந்த நோக்கத்தில் தான் அது உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. மேலும் அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு பொது கருத்துகள் தான் நாங்கள் ஜோதிடர் என்ற முறையிலே தினசரி பதிவிடுகிறோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதியாய் திகழ்கின்ற கடைசி பகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியில் 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை, 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனை இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்பார்த்தவைகளில் சிலது தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். தாயாருடன் கருத்து மோதுதல்கள் வந்து செல்லும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் அதிரடி சலுகையின் மூலமாய் லாபம் அடையும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும்.
உயர்வு பெறுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்தவைகளில் சிலது தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடி. தாயாருடன் கருத்து மோதுதல் வந்து செல்லும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். புது வேலை கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அதிரடி சலுகைகள் மூலம் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உயர்வு பெறுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். ஒரே நாளில் 4-5 வேலைகளை பார்க்க வேண்டியது இருக்கும். தேவையற்ற வீண் அலைச்சல்கள் ஏற்படும். அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். நட்சத்திர பலன். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நாளில் 4-5 வேலைகளை பார்க்க வேண்டியது இருக்கும். தேவையற்ற வீண் அலைச்சல்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். பிற்பகலுக்கு மேல் உறவினர்கள் வழியிலே குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். வியாபாரத்தில் பணியாளரிடம் கடுமை காட்ட வேண்டாம். விட்டு கொடுத்து போவது நல்லது. முருகப்பெருமான் வழிபாடு நன்று. நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். பிற்பகலுக்கு மேல் உறவினர்கள் வழியிலே குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். வியாபாரத்தில் பணியாளரிடம் கடுமை காட்ட வேண்டாம். விட்டு கொடுத்து போவது நல்லது. முருக பெருமானுடைய வழிபாடு நன்று. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே இனம் தெரியாத குழப்பம் ஏற்படும். புதிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். வாழ்க்கை துணை வழி உறவுகளால் செலவுகள் ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களும் தலையீடு காரணமாக குடும்பத்தில் குழப்பம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் பொறுமை அவசியம். பெரியவருடன் அனுசரித்து செல்லவும். போட்டிகளால் தொழில் சிறு நெருக்கடி ஏற்பட்டு நீங்கும். தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு நன்று. நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு மனதிலே இனம் தெரியாத குழப்பம் ஏற்படும். புதிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவுகளால் செலவுகள் ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவன் தலையீடு காரணமாக குடும்பத்தில் குழப்பம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. பொறுமை அவசியம். ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பெரியவருடன் அனுசரித்து செல்லவும். போட்டியாளர்களால் தொழிலில் சிறு நெருக்கடி ஏற்பட்டு நீங்கும். தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு நன்று. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே தைரியம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் ஈடுபடலாம். தந்தை வழி உறவினர்களால் காரிய அனுகூலம் ஏற்படும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். வாழ்க்கை துணை மூலம் பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. பழைய சரக்குகளை விற்று தீர்க்க வாய்ப்புகள் உண்டாகும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மனதிலே தைரியம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் ஈடுபடலாம். தந்தை வழி உறவினரால் காரியம் அனுகூலம் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை மூலம் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. பழைய சரக்குகளை விற்று தீர்க்க வாய்ப்புகள் உண்டாகும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு சந்திராஷ்ட தினம் நண்பகல் 11:15 வரை நீடிப்பதால் எதிலும் அவர்கள் உஷாராகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மௌனியாக இருக்க வேண்டும். பிற விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மகாலட்சுமியினுடைய தொடர்நிலை வழிபாடு, மகாலட்சுமியினுடைய காயத்ரி இவை அனைத்தையும் சொல்லி வந்தால் கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும், மட்டுப்படும். thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் மதியம் 11:15க்கு பிறகு சந்திராஷ்ட தினம், சந்திராஷ்டமம் தொடங்குவதா எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்தோடும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு குலதெய்வ வழிபாடு அல்லது மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, திருச்செந்தூர் முருகனுடைய வழிபாடு thulam ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு நிச்சயமாக சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைக்கும். viruchagam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்கவும், புதிய முயற்சிகள் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து ஈடுபடவும், தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டாகும். பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது நல்லது. முருக பெருமானை வழிபட்டு தொடங்குவதன் மூலம் சிரமங்கள் குறை. நட்சத்திர பலன். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்கும். புதிய முயற்சியில் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து ஈடுபடும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகளோடு அனுசரித்து செல்வது நல்லது. முருகப்பெருமானை வழிபட்டு தொடங்குவதன் மூலம் சிரமங்கள் குறை. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பெற உங்களை நம்பி சிலர் முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்.
சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளையும் சாதாரணமாக முடிப்பீர்கள். சிந்தனை திறன் பெருகும் நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். உங்களை நம்பி சிலர் முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். புராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சவாலான வேலைகளையும் சாதாரணமாக முடிப்பீர்கள். சிந்தனை திறன் பெருகும் நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தாரின் ஆதரவு பெறும். ஆன்மீக நாட்டம் அதிகரி. பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர். பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். மன நிறைவு கிட்டும் நாள். நட்சத்திர பலன். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர். திருவோண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். ஆடை ஆபரணம் சேரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். மனநிறைவு கிட்டும் நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புத்திசாலிதனமாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். விருந்தினர் வருகையால் வீடு களைகட்டும். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். அமோகமான நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புத்திசாலிதனமாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர். விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். அமோகமான நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எடுத்த வேலைகளை முடிப்பதற்குள் அலைச்சல் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்களுடன் நெருடல்கள் வந்து நீங்கும். திடீர் பயணங்கள் உண்டு. அரசு காரியங்கள் தாமதமாய் முடியும். வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எடுத்த வேலைகளை முடிப்பதற்குள் அலைச்சல் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் நெருடல்கள் வந்து நீங்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் திடீர் பயணங்கள் உண்டு. அரசு காரியங்கள் தாமதமாய் முடியும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.